பல்லாவரம் அருகே சாலையை கடக்க முயன்ற முதியவர் மீது ஐடி ஊழியர் ஓட்டி வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சென்னை அண்ணாநகர் பகுதியைச் சேர்ந்தவர் 62 வயதான ஹரி துரைப்பாக்கத்தில் உள்ள தனியார் கட்டிட நிறுவனத்தில் செக்யூரிட்டி சூப்பர்வைசராக வேலை செய்து வந்தார். நேற்று இரவு உணவு அருந்துவதற்காக சாலையை கடக்க நின்றபோது வேகமாக வந்த இருசக்கர வாகனம் மோதியதில் சம்பவ இடத்திலேயே அவர் பரிதாபமாக உயிரிழந்தார். இதில் வாகனம் ஓட்டி வந்த இளைஞரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து வந்த பள்ளிக்கரணை போக்குவரத்து புலனாய்வு போலீசார் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். வழக்கு பதிவு செய்து நடத்திய விசாரணையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்தவர் 22 வயதான சஞ்சய் என்பதும் ஐடி நிறுவனத்தில் பகுதி நேரமாக வேலை பார்த்து வந்ததும் தெரியவந்துள்ளது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.